முன்னிறுத்தி தான் அவர் விமர்சனத்தை முன் வச்சார். இந்த வரை இது வரைக்கும் திருச்சி மாவட்டத்துக்கு எந்த ஒரு வளர்ச்சி பணியும் கொண்டு வரல அப்படிங்கிற ஒரு நேரடி விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
சி தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஐந்து மாதங்கள் இருக்கும் பொழுது ஒவ்வொரு இயக்கத்தை சார்ந்த புதிதாக இயக்கம் தொடங்கியவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை எதிர்க்கட்சியாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து ஏன் நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் இருக்கும்பொழுது பதினாறில் தேர்தலுக்கு நாங்கள் தயாராகும் பொழுதும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் தயாராகும் பொழுது ஒரு ஆண்டுக்கு முன்பே பிரச்சாரம் மேற்கொள்வது என்பது அது வழக்கம்தான். ஒவ்வொரு இயக்கத்தை சார்ந்தவர்கள் தங்களை முன்னிறுத்துவார்கள். யார் என்ன செஞ்சுருக்காங்க, யார் என்ன செய்யலை, நாங்கள் வந்து அதை செய்வோம் அப்படிங்கிறது ஒரு வழக்கமானது. அது ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடைபெறுகின்ற. நேற்று கூட இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டினதாக கூட நானும் இன்றைக்கி செய்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா, நேற்று நான் சென்னையில் இருந்தேன். ஏறத்தாழ ஒரு மூவாயிரம் தமிழ் இன்ஜினியர்ஸ்க்கு நம்ம அன்பு துணை முதலமைச்சருடைய திருக்கரங்களால் பணியாணை வழங்கக்கூடிய ஒரு நிகழ்வில் நாங்கள் கலந்துக்கிட்டோம். ஆறாயிரம் யூத்துக்கு வந்து நாங்கள் பயிற்சியோடு சேர்ந்து பணியாணை வழங்குற இப்படி ஒரு ஆக்கப்பூர்வமான நிகழ்ச்சியை கலந்துக்கிட்டு நேற்று கோயம்புத்தூருக்கு வந்து இறங்கினதுக்கப்புறம் இப்போ நான் இங்கே நேராக இப்போ உங்களை நான் சந்திக்க நான் வந்திருக்கேன் நான். ஸோ இப்போ நேற்று நடந்த நிகழ்வு பற்றி நீங்கள் பார்க்கும்பொழுது பத்திரிகையாளர்கள்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அவரும் பேசும்பொழுதும் தொண்டர்களெல்லாம் அவங்க பெருசாக அவங்க பேசும்பொழுதெல்லாம் கேட்கல கேட்கல அப்படின்னு கத்து கத்தி அதை கூட நான் பார்த்தேன். பேப்பர் காலமாக பார்த்துற செய்தியில் கேட்கல கேட்கலன்னு சொல்கிறதை காட்டிலும் நீங்கள் சரியாக திருச்சியில் நடந்த வளர்ச்சியை பார்க்கல அப்படின்னு சொல்கிறது தான் நான் சொல்வேன். நான் சி பீயிங் பத்திரிகையாளர், பீயிங் ஒரு மினிஸ்டர், நம்முடைய ப்ரொஃபஷனை மறந்துருக்கு. எல்லாமே நம்ம திருச்சிக்காரங்க தான். பல கவர்மெண்ட்டை நம்ம வந்து நம்ம பார்த்துருக்கோம். நம்ம ஒரு திருச்சிக்காரர்களாக நம்முடைய கண் முன்பு இருக்கக்கூடிய வளர்ச்சிகளை நாம் தொடர்ந்து நாம் பார்த்துட்டு வரோம். உதாரணத்துக்கு நம்முடைய மாண்பு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவருடைய டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பேரறிஞர் அண்ணாவுடைய பெயரில் இருக்கக்கூடிய கனரக வாகனம் சரக்கு முனையத்தை வந்து நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா முப்பத்தெட்டு ஏக்கரில் அதை நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். தந்தை பெரியாருடைய பெயரில் காய்கறி அங்காடிக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தாறு கோடியில் கிட்டத்தட்ட அந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற ஒரு இருபத்தி ரெண்டு ஏக்கரில் அதுக்கான அடிக்கல் நாட்டு விழா நடந்திருக்கு. எங்களுடைய முத்தமிழ் கலைஞருடைய பேரில் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் நானூற்றி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில், ஏன் நீங்களே பாராட்டிங்க, கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ஏர்போர்ட்டுக்கு இருக்க மாதிரியான ஒரு வசதியோடு எனக்கு இருக்குது, எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்குது. அதை நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். அதே பஞ்சபூர் பக்கத்தில் கிட்டத்தட்ட நானூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வந்து நம்ம டைடல் பார்க்குக்கான நம்ம அடிக்கல் நாட்டு பண்ணியிருக்கோம். அதே மணப்பாறையை எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு ஏக்கரில் நம்ம சிப்காட் கொண்டு வந்து ஒரு தொழில் புரட்சியை கொண்டு வர வேண்டும். ஜாபுல் போன்றுகின்ற உலகத்தில் நாலாவது மிகப்பெரிய நிறுவனத்தெல்லாம் உள்ளே கொண்டு வரதுக்கான அந்த பணியை செஞ்சுட்டு இருக்கோம். மணப்பாறையில் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த அரசு கலை மற்றும் கல்லூரி கலைக்கல்லூரியை வந்து அறிவியல் கல்லூரி வந்து நம்ம முழுமையாக இங்கே கொண்டு வந்திருக்கோம். அதே மணப்பாறை நகராட்சியில் ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வார சந்தை, காய்கறி சந்தையை நம்ம கொண்டு வந்திருக்கோம். அப்படியே நீங்கள் எங்களுடைய திருவெறும்பூர் தொகுதிக்கு வாங்க. எங்களுடைய திருவெறும்பூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கின்ற அரசு மாதிரி பள்ளிகள் அந்த விடுதியோடு சேர்த்து ஐம்பத்தாறு கோடி ரூபாயில் நீங்கள் கட்டப்பட்டு அங்கே அதுக்கான பணிகள் நீங்கள் தொடங்கி நீங்கள் பள்ளிக்கூடங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதே திருவெறும்பூர் தொகுதியில் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சர்வதேச ஒலிம்பிக் அகாடமிக்கான பணிகள் ஃபஸ்ட்டு ஃபேஸ் நடந்துட்டு இருக்குது. சூரியூரை ஜல்லிக்கட்டுக்கு பெருசாக நம்ம பெருமையாக பேசுகிறோம். அதில் ஒரு மூணு கோடி ரூபாய்க்கு ஜல்லிக்கட்டு அரங்கம் நடக்குது. வருகின்ற பொங்கல்